Siragadikka Aasai சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இங்கே முத்து வீட்டுக்குள்ளே வராரு. வந்துட்டு அப்பா கொஞ்சம் வெளில வாங்க, அம்மா கொஞ்சம் வெளில வாங்க அப்படிங்கிறாங்க. விஜயா ரொம்பவே எகத்தாளமாக பார்க்குறாங்க. இந்த பூக்கடையை வச்சு எப்படி ஆட்டம் போட்டீங்க நீனும் பொண்டாட்டியும் போச்சா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பார்க்குறாங்க. உடனே அண்ணாமலை கேட்குறாங்க, என்னடா எதுக்குடா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா வக்கீல வாங்க, மீனாவா எல்லாரும் கூட்டு வா, ஏய் ஒடுகாளி வா அப்படிங்கிறாங்க. ரவி முன்னாடி கூட்டு வா, எல்லோரும் கூட்டு வா அப்படிங்கிறாங்க. எல்லாருமே வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. ஒரு ஸ்கூட்டினுக்கு என்னடா பைக்கை வந்துட்டு ஸ்கூட்டி வாங்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க இவர் மனோஜ். உடனே கேட்குறாங்க, எனக்காக ஒரு வேலையை விட்டால் இன்னொரு வேலையை தேடிப்பேன், நீ வேலையே இல்லாமல் இருக்க, நீலாம் வாயே பேசாத அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன எப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. உண்மையாக தான்மா பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, என்ன தம்பி பைக் வாங்கியிருக்கேன் என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு இல்லைப்பா மீனாவுக்கு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சிரிக்கிறாங்க. ஏங்க இப்போ கடை இல்லை, சும்மையே கடை இருக்கும்போது என் அம்மா வீட்டுக்கு போகிறேன், கோயிலுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு லாந்திக்கிட்டு இருப்பா, சுற்றிட்டு இருப்பா, வீட்டு வேலையை ஒன்றும் செய்ய மாட்டா. இப்போ வேறு பைக்கை வேறு வாங்கி கொடுத்துட்டான். காலைல சலங்கையை கட்டி கொடுத்தா ஆட்டோக்காரர் என்ன செய்வா, ஆடிட்டு டப்பா டங்குன்னு கடி டங்குன்னு கடி அப்படின்ட்டு. அதை மாதிரி இவ வந்து ஸ்கூட்டியில் ஐயா வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா அவன் என்ன சொல்ல வரான்னு கேட்காம லொட லொடான்னு பேசிகிட்டு இருப்பியா அப்படிங்கிறாங்க. உடனே சொல்லு முத்து அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அந்த சாப்பாடெல்லாம் வந்து வீடு வீடாக வச்சு டெலிவரி டெலிவரி பண்ணுறாங்களாப்பா. ஆமாம், அதே மாதிரி இது ரெடி பண்ணியிருக்கேன்ப்பா பூக்கடையை, இவளுக்கு யாரெல்லாம் கால் பண்ணுறாங்களோ பூ வேணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கே போய் டெலிவரி பண்ணிடுவா அப்படிங்கிறாங்க. அப்படியாப்பா ரொம்ப புது விதமாக இருக்கே அப்படிங்கிறாங்க. உடனே ரவி சொல்கிறாரு, ஆமாப்பா இப்போலாம் இதான் ஃபேஷன், பயங்கரமாக பண்ணுறாங்க, நம்ம கேட்குற இடத்துலேயே கொண்டு கொடுத்துட்டோம்னா அதுக்கு மரியாதையும் தனி பணமும் அதிகம்பா அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னுட்டு இருக்காங்க. ஆமாப்பா இது முதையோட கூடுதலாக மீனா சம்பாதிப்பா, அது போக அவளும் மன உளைச்சல் இல்லாமல் தன்னம்பிக்கையாக இருப்பாளப்பா அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான்டா, உண்மைதான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது முத்து. நீ வந்துட்டு கஷ்டப்படும் போது மீனா நினச்சா நான் என் புருஷனை வந்து தாங்கியே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முத முறையாக உழைச்ச பணத்தை கூட அவள் எதுவும் பண்ணிக்காமல் உனக்கு கார் வாங்கி தந்தா, நீ உன் உழைச்ச பணத்தில் அவளுக்கு வந்து நீ பைக் வாங்கி கொடுத்துருக்க, இதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் ரெண்டு பேர் மனசு உங்கள் கெட்டே போகாது, நல்லா இருப்பீங்க. நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் கெட்டே போக மாட்டீங்க முத்து, உங்களை யாரும் கெடுக்க முடியாது, நல்லா இருப்பீங்க உங்கள் குணத்துக்கு அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. ஏங்க இதில் பெட்டிக்கடை போட்டு நடத்திக்கிட்டு இருந்தால் அப்படியாவது பூவாரம் பார்த்துட்டு இருந்தால் இப்போ ஊர் பூரா பைக்கில் சுற்றிட்டு வர போகிறா, இதில் என்னங்க வியாபாரம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி சொல்கிறாங்க, ஆண்டி என்ன இப்படி பேசிட்டீங்க, இதில் வியாபாரம் அதிகமாக நடக்கும், அதை விட டோர் டெலிவரி பண்ணால் தான் அதிக பைசாவே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி இவங்களும் சொல்கிறாங்க, ரோஹிணியும், ஆமாம் ஆண்டி இதில் தான் நிறைய பைசா கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. வா வா மீனா நீ பைக்கை ஓட்டு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. நீ ஓட்டு, உனக்கு எதனா வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஓட்டுறாங்க. பின்னாடி முத்து இருக்காரு. இதை பார்த்த அண்ணாமலைக்கு ஆனந்த கண்ணீர் வருது. விஜயா அண்ணாமலையை பார்க்குறாங்க. அண்ணாமலை அவங்க பைக் விட்டு இறங்கி வரும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு முத்து, உன் பொண்டாட்டியை சுயமரியாதையோடு இருக்கணும் சுயமரியாதையோடு இருக்கணும்னு சொல்லுவேன், அதை வந்து ஒவ்வொரு செயலையும் நீ செஞ்சு காட்டிகிட்டே இருக்க அப்படிங்கிறாங்க. மீனா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. உங்கள் முகத்தில் சந்தோஷத்தை பார்க்க இப்போ தான் நல்லா இருக்குது. அந்த கடையை தூக்கிட்டு போனோன்னே மீனா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டா, என் மருமகா நீ வந்து என் மருமகளுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டப்பா அப்படிங்கிறாங்க.
இந்த விஷயத்த பாட்டிகிட்ட சொல்லு, பாட்டி சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து கால் பண்ணி பேசுகிறாங்க. பாட்டி எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேன்டா, எனக்கு என்ன, நீ தான் வர மாட்டேங்கிய அப்படிங்கிறாங்க. பாட்டி இப்போ ஓடியில் கூட வந்தோம்ல, எனக்கு வண்டிங்க ஓட்ட வேண்டியிருக்கு, வைக்க வேண்டியிருக்கு, அதனால் வர முடியல பாட்டி அப்படிங்கிறாங்க. சரி, டிரைவரோட பொழப்பு அப்படி தான், நாலு இடம் போகணும்ல அப்படின்னுட்டு இருக்காங்க. பாட்டி புதுசாக மீனாவுக்கு ஒரு பைக் ஒன்று வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. என் பேத்தி பைக்கெலாம் ஓட்டுவாளா அப்படின்ட்டு இருக்காங்க. ஆமாம் பாட்டி, அவள் பூக்கடை வச்சுருந்தா அந்த பூக்கடையை யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு மாநகராட்சிலேருந்து எடுத்துட்டாங்க, அந்த கடை இருக்கிறது யாருக்கோ பொறுக்கலை அப்படிங்கிறாங்க. உடனே விஜயாவும் ரோகிணியும் திருதிருன்னு முழிக்காங்க. உடனே அந்த கடையும் கம்ப்ளைண்ட் பண்ணி எடுத்துட்டாங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் பாட்டி, மீனா ரொம்பவே அழுதுட்டா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாகி போச்சு, அதான் நடமாடும் பூக்கடைன்னு சொல்லி ஒரு பைக் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படியா, சந்தோஷம் சந்தோஷம், என் பேரன் என் பேரன் தான், என் வளர்ப்பு தப்பாகுமா அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி, என் பேத்திட்ட போனால் கூட என் பேத்திட்டு பேசி ரொம்ப நாள் ஆச்சு, மீனா எனக்கு பொசுக்கு பொசுக்குன்னு ஃபோன் அடிப்பா, நீங்கள் ஏதோ சொல்லியிருப்பீங்க போல், ஒன்றும் ஃபோன் அடிக்க மாட்டுக்கா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா பாட்டி பேசணும் அப்படிங்கிறாங்க. பாட்டி அப்படிங்கிறாங்க. ஏய் பேத்தி எப்படி இருக்க அப்படிங்க. நல்லா இருக்கேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. நீ மன வருத்தப்பட்டியா சங்கடப்பட்டியா முத்து சொன்னா எனக்கு கஷ்டமாக இருக்குது, நீ எதுக்கும் கலங்காத, பாட்டி தான் இருக்கேன்னா கை தூக்க, நீங்கள் ஏன் கொலைப்படுதே ரெண்டு பேரும் அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, அந்த பூக்கடையை தூக்கிட்டு போனோன்னு மனசுக்கு ரொம்ப சங்கடமாயிருச்சு, கஷ்டப்பட்டவங்க எந்திரிச்சே வர முடியாதான்னு நினச்சேன், ஆனால் என் புருஷன் என்னை கலங்க விடலை, உடனே நடமாடும் பூக்கடை வச்சு கொடுத்தாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சந்தோஷமாக இருக்கா? இதே சந்தோஷமாவோட இருங்க, நான் உங்களை பார்க்க வரேன் எல்லாத்தையும். என்ன நீ கவலைப்படக்கூடாதும்மா, அந்த வீட்டுக்கு நீ வந்த பிறகு ராசாத்தி வந்த பிறகு அந்த வீடே முன்னேறி இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் மனசுக்குள்ளே. ஏன்னா இந்த வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்கன்னா காரணம் நீ தான். வந்த ஸ்ரீதேவி நீ வரப்போ எல்லாரும் நல்லா இருக்காவா, நீ வந்த பிறகு தான் எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிருக்கு, எல்லா மருமக்குமாரும் எல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்காங்கன்னா அதுக்கு நீ தான் காரணம். ஏன்னா அதை வந்து உங்கள் அத்தை புரியாமல் பேசுவானா, அப்படி செய்ய முடியாதுல்ல, நான் உங்களை பார்க்க வரேன் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டிகிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எப்போ பாட்டி வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே விஜயா முழிக்கிறாங்க, எப்போ வரான்னு கேட்கல இவா, ஆ நம்ம அந்த அத்தை வந்தாலும் நம்மளுக்கு பாடால படுத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்காங்க. ஏங்க அவங்களே அங்கே விவசாயம் விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, இது எதுக்கு தேவையில்லாத வேலையை மீனா பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, அவள் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கா, வேணும்னா உங்கள் அத்தைட்ட நீ ஃபோனை வாங்கி பேசு, என் தேவையில்லாம பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி மீனாட்ட சொல்கிறாங்க, நான் வந்து எப்போ வரேன்னு நினைக்கிறேன் அப்போ வந்துடுவேன், பொசுக்குன்னு நாளைக்கு கூட வருவேன், எனக்கு அதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே எல்லோரும் சாப்பிட்டு தூங்குறாங்க. இந்த சூழ்நிலையில் காலையிலே மீனா எழுந்திரிச்சு வீட்டில் வீட்டு முன்னாடி கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வீட்டு வாசல் நிற்காங்க. இதை பார்த்தோன்னே மீனாவுக்கு ரொம்பவே ஷாக். என்ன பாட்டி காலையிலே வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. நான் தான் சொன்னேனே சீக்கிரம் வருவேன்னு சொல்லிட்டு நான் வர தயாராக இருந்தேன், நீங்கள் ஃபோன் அடிச்சோன்னே எனக்கு இருக்க முடியல, கிளம்பி வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் பாட்டி, வாங்க வீட்டுக்குள்ளே வாங்க அப்படிங்கிறாங்க. விஜயா எழுந்திரிச்சு லேட்டாக வராங்க. என்ன இப்போ நேரத்தில் தான் எந்திப்பாளா அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை இப்போ தான் எந்திப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஆ நீ காலையிலே எழுந்திரிச்சு கோலங்களெல்லாம் போடுத, அது முத்தமெல்லாம் தொளிச்சிருக்க, மீதி ரெண்டு மருமக என்ன செய்தாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க பத்து மணிக்கு தான் எந்திப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஓ, அவங்க பத்து மணிக்கு தான் எந்திப்பாங்க, நீ அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்க்க, ம் உன்னைய மாதிரி மருமக கிடக்க கொடுத்து வச்சுருக்கணும், அது அருமை யாருக்கு தெரியுது அப்படின்னுட்டு இருக்காங்க. அண்ணாமலை எழுந்திரிச்சு வந்துடுறேன், அம்மா வாங்கம்மா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா காப்பி போடு அப்படிங்கிறாங்க விஜயா. ஏன் நீ போட்ட முடியாது, உனக்கு போட முடியாதா அப்படிங்கிறாங்க. இல்லை இப்போ தானே எந்திரிச்சேன் அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா எல்லா வேலையும் நீ செஞ்சிருவேனே என் பேத்தியே தான் வேலை ஏவிக்கிட்டு இருக்க போல இன்னும் அப்படின்னுட்டு இருக்காங்க. இல்லத்த அவள் சும்மா தானே இருக்கா அப்படிங்கிறாங்க. சும்மா இருக்காளா, அவள் பூக்கடை வச்சுருக்கா அப்படிங்கிறாங்க. அத்தை உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், பூக்கடையை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு. பூக்கடைலாம் கிடையாது, இவன் என்னத்தையோ ஒரு பைக்கு வாங்கி கொடுத்துருக்கான், ஆ அவள் ஏற்கனவே சுற்றிக்கிட்டு இருப்பாள், இதையும் தூக்கிட்டு சுற்றிட்டு வர போகிறா, இதில் என்ன கிடைக்க போகுது, எல்லோரும் இதில் பெருசாக வந்துடும் போயிருங்காங்க, ஒன்றும் நடக்க போகிறதில்ல பாருங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, இது உனக்கு தேவையில்லாத வேலை, என்ன அவள் என்னமும் செஞ்சுட்டு போகிறாங்க அவங்க தொழிலில், அவன் பொண்டாட்டியை முன்னேற்றணும்னு அவன் வாங்கி கொடுத்துருக்கான் அப்படிங்கிறாங்க. உடனே முத்து காலையிலே பூவை வாங்கிட்டு வந்து நிற்காரு. ஏ என்ன முத்து காலையில் எங்கள் வீட்டு வர அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி அவள் பூவை வர்றது காலையிலே போய் மார்க்கெட்டில் பூவை வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே பொண்டாட்டி தொழில் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கியே அப்படிங்கிறாங்க. ஆமாம் பாட்டி நாங்களே வரலான்னு நினச்சோம், நீங்களே வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் எங்கே பேரன் பேத்தியை வந்து பார்க்கியா, நாங்கள் தான் வர வேண்டியிருக்கு அப்படிங்கிறாங்க. பாட்டி நான் தான் சொல்லியிருக்கேனே எங்கள் வண்டி கிண்டி ஓட்டு கிடப்பேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியுது, நான் சும்மா சொன்னேன், நீ நீ நினச்சா தான் வந்துடுவிய, ஆ என் பேத்தியை பார்க்கணுன்னு தோணுச்சு, அவன் வேறு மனசு கஷ்டப்பட்டான்னு சொன்னோன்னே மனசு கேட்கல, அதான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே இந்த மீனாவுக்கும் முத்துக்கும் எதுனா சப்போர்ட் கொடுக்க மட்டும் இந்த அத்தை வந்துகிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே சுருதியும் வராங்க, ரோகிணி எந்திரிச்சு வராங்க. என்ன மீனா காப்பி போட்டிங்களா அப்படிங்கிறாங்க. உடனே இது என்ன ஹோட்டலா அப்படிங்கிறாங்க பாட்டி. பாட்டி வாங்க அப்படிங்கிறாங்க. வரதெல்லாம் இருக்கட்டும், இவ்வளோ நேரத்துக்கு தான் எந்திப்பீங்களா வாலிப பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் நேரத்தோட எந்திக்க வேண்டாமா, குமரி பிள்ளைகள் இப்படியா தூங்குவீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி நாங்கள் எப்போவுமே இப்போ தான் எந்திப்போம், பல்லுகள்லாம் தேய்ச்சிட்டேலாம் எப்படி அப்படிங்கிறாங்க. இல்லை இப்போ காஃபி குடிச்சிட்டு தான் பல் விளக்குவோம் அப்படிங்கிறாங்க. சூப்பர் சூப்பர், இதான் நகர நாகரிகமாக இருக்கேனே அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி திருதுன்னு முழிக்காங்க. சுருதி சொல்கிறாங்க, இந்த பாட்டி வந்தாலே இப்படி தான் ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டு ரூம் பார்த்து போயிடுது. என்ன ரவி பொண்டாட்டி என்ன சொல்லிட்டு போகிறா அப்படிங்கிறாங்க. அத்தை அவங்கெல்லாம் வந்து பணக்காரங்க, அவங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் பணக்காரங்களும் மனுஷன் தானே, மனுஷி தானே அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோகிணிக்கு ஒன்றும் ஓடலை, விஜயாவுக்கும் ஒன்றும் ஓடலை. ரோகிணி சத்தம் கண்டாமல் ரூம் பார்த்து போயிடுறாங்க. உடனே குளிச்சுட்டு அவங்க வந்து ஹாலில் உட்காந்துருக்காங்க, செல் நோண்டிகிட்டே இருக்காங்க. மீனா வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க, சமையல் வேலை எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இதை பார்த்த பாட்டிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. மூணு மருமக இருக்காங்க, ரெண்டு மருமக விளையாட்டு பிள்ளை மாதிரி அவங்க வேலையை பார்க்குறாங்க. இவன் என்னென்னா செல்லை நோண்டிகிட்டு இருக்கா, அந்த பிள்ளை என்னென்னா முகத்தை அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கா. இந்த விஜயா வந்து மீனாவை அதை செய் இதை செய்யு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கா. இப்படி இருந்தால் சரியில்லையே, இது ரொம்ப நாளைக்கு தொடரப்படாத அப்படின்னு நினைக்காங்க. இந்த சூழ்நிலை மீனா அத்தைக்கு வெண்ணி போடு அப்படிங்கிறாங்க. ஏன் உன் அத்தைக்கு நீ போட மாட்டியா அப்படிங்கிறாங்க. இல்லத்த எனக்கும் நாளுக்கு நாள் வயசாகுதுல அத்தை அப்படிங்கிறாங்க. வயசாகுதுல அதுக்கேற்றாப்புல நடந்துக்கிட்டணும்ல, நீ எனக்கு என்னைக்காவது மாமியாருங்கிற முறையில் ஏதாவது செஞ்சிருப்பியா, இல்லை நான் சொன்னதை நீ கேட்டிருப்பியா அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் சொன்னதை நான் எதுவும் செய்யலை அப்படிங்கிறாங்க. ஆ நான் உன்கிட்ட தலைமாட்டில் ரெண்டு நாள் ஒரு நாள் இருப்பேன், அந்த ஒரு நாள் இனியே பமாத்து பண்ணி நடிப்பேன் அதானே அப்படிங்கிறாங்க. ஏன் மருமகன் எனக்கு நீ வெண்ணி போடு அப்படிங்கிறாங்க. உடனே ஏத்த அவள் சும்மா தானே இருக்கா, அவள் போடுவா அப்படிங்க. அவள் சும்மா இருக்காளா, பூக்கடை அவன் நடமாடும் பூக்கடை வச்சு கொடுத்துருக்கான், அவன் வேலையை பார்க்க வேண்டாமா, அவளை பூ வாங்கிட்டு வந்திருக்கான், அவள் கட்டணும், அதுக்கப்புறம் அவன் தொழிலுக்கு போகணும்ல, மீனா அவன் வேலையை பாரு, என்ன சரி அவன் புருஷன் என்ன சொல்லுதானே அதை மட்டும் கேளு மீனா அப்படிங்கிறாங்க.
இந்த அத்தை என்ன ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லி கொடுக்காங்க அப்படிங்கிறாங்க. ரோஹிணி விஜயாட்ட சொல்கிறாங்க, ஆண்டி இப்படியே போயிட்டு இருந்தாங்க போயிட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் தான் வீட்டு வேலையை செய்ய வேண்டியிருக்கும், நானும் ஸ்ருதியும் வேலைக்கு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே முடிக்கிறாங்க. அத்தை அவள் தான் வீட்டு வேலை செய்யணும், ஐயா வீட்டில் வீட்டு வேலை செஞ்சுட்டு தானே இருந்தா, அது ரெண்டு வசதியான பிள்ளைகள், அது எப்படி செய்யும் அப்படிங்கிறாங்க. சாப்பிடணும், வீட்டு சாப்பாடு சாப்பிடணும்னா எல்லோரும் சேர்ந்து தான் செஞ்சாகணும், அவள் மட்டும் செய்வாளா, அவளும் தானே ஒரு வேலைக்கு போகிறான், அவளால் எந்த வேலைக்கு போகிறான் அப்படிங்கிறாங்க. அத்தை அவள் உழைக்கிற உழைப்பில் என்னத்தான் வந்துடும். இந்த ரோஹிணி இருக்கான்னா பெரிய பார்லர் வச்சுருக்கா, அவள் என்ன பெரிய வேலை பார்க்கா, லட்சக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ணுவாங்க. இவகிட்ட என்ன இருக்கும், பத்துக்கும் ஐம்பதுக்கும் தானே இவ வேலை செஞ்சுட்டு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஒத்த ரூபாய்க்கு வேலை செய்கிறாளாம், ஐம்பது பைசாவுக்கு வேலை செய்கிறாள், அது அவ சௌரியம் என்ன, ஆனால் அவள் உழைக்க போகிறான். நீ என்ன வேலை பார்க்க, கலெக்டர் வேலை பார்க்கியா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயா ரொம்பவே ஆடி போயிடுறாங்க. ஆஹா, இந்த ரோஹிணி முன்னாடியும் சுருதி முன்னாடியும் இந்த மீனா முன்னாடியும் அசிங்கப்படுத்துனாங்கன்னா நம்ம வந்து இந்த வீட்டில் நம்ம நேம் டேமேஜ் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படிங்கிறா. ரெஸ்ட் எடுக்கலாம் இருக்கட்டும், நீ வந்து வீட்டு வேலை செய்ய பாரு, மீனா இங்கே வா, இன்றைக்கி உங்கள் அத்தை வேலை செய்வா அப்படிங்கிறாங்க. இல்லை த இல்லை பாட்டி கொஞ்சம் தான் வேலை இருக்கு, நான் முடிச்சிடுறேன் அப்படிங்க. அந்த கொஞ்சம் வேலையும் உங்கள் அத்தை செய்வா, அப்படி செஞ்சுட்டு எனக்கு வெந்நீர் போடு அப்படிங்கிறாங்க. உடனே வேறு வழியெல்லாம் போகிறாங்க. மீனா, உன் புருஷன் என்ன சொல்லியிருக்கான் உனக்கு, உனக்கு அவன் கஷ்டப்பட்டு ஒரு வண்டி வாங்கி தந்திருக்கான், என் பொண்டாட்டி வந்து சுயமரியாதையோடு இருக்கணும், நல்லா வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ அந்த மாதிரி இருக்கணும் சரியா. மற்ற மருமக்க மாதிரி எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி இருக்கணும் சரியா. அந்த விஜயாவும் என்ன செஞ்சுருக்கணும், எல்லா மருமகளுக்கும் வேலையை பகிர்ந்து கொடுத்து வேலை வாங்கியிருக்கணும், இல்லை அவளும் சேர்ந்து செஞ்சுருக்கணும். இவனா ஒன்றையே வேலை வாங்கிட்டு இருக்கா. இது வந்து நல்ல பழக்கம் இல்லை மீனா, இது வந்து அன்புக்கு நீ செய்யக்கூடியது விஷயந்தான். ஆனால் அவங்க சொல்லியே நம்ம கேட்டுட்டு ஆடிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா உன் வாழ்க்கையை நீ பார்க்கணும், உன் சந்தோஷம் இதில் அடங்கியிருக்கு. நீ வந்த பிறகு தான் அந்த குடும்பத்துக்கு ஒரு அமைப்பு வந்திருக்கு, அது அவளுக்கு தெரியலை ஒரு நாளும். ஏன்னா நான் இதை வந்து சொல்லணுங்கிறதுக்காக தான் மெனக்கெட்டு வந்தேன். ஏன்னா நீ கண்டிப்பாக உன் புருஷன் சொல்லுற வேலையே பாரு அப்படிங்கிறாங்க. உடனே சரி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அத்தா இது இது செய்ய வேண்டியது செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக மீனா பூ கட்ட போயிடுறாங்க. இதை பார்த்த ரோஹிணிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. ஆஹா, வயிறு பசிக்கு நம்ம வேறு பார்லர் போகணும், இந்த பாட்டி வேறு ஆன்ட்டியை சமைக்க சொல்லியிருக்காங்களா, ஆன்ட்டி சமைச்சாங்கன்னா நல்லாவே இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆண்டி நாங்கள் கடையில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறார், சரிம்மா நானும் கடையில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ்கிட்ட ரோஹிணி சொல்கிறாங்க, கடையில் சாப்பிட பைசா வச்சுருக்கியா அப்படிங்கிறாங்க. இல்லை ரோஹிணி பைசா தான் தந்துட்டு போ அப்படிங்கிறாங்க. ஆ இன்னும் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க பாரு, அந்த முத்து ஒவ்வொன்றா செஞ்சுக்கிட்டு இருக்கான் அவன் பொண்டாட்டிக்கு உழைச்சி, நீ என்ன செஞ்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி கேட்டுருது, என்ன மனோஜ் இன்னும் வேலைக்கு போகாம தான் சுற்றிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க. இல்லை பாட்டி, ஒரு லண்டனில் ஒரு வேலை ரெடியாகிருக்கு, அதில் ஒரு பதினாலு லட்ச ரூபா கட்டினா போயிடலாம், நீங்கள் ஒரு பதினாலு லட்ச ரூபா புரட்டி தரலாமா அப்படிங்கிறாங்க. இவன் எவன்டா தம்பி இப்படி பண்ணிகிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. அண்ணாமலை வந்துட்டார், அதனால் வாக்கிங் போயிட்டு வந்துடுறாரு. எம்மா நீங்கள் காலையிலே வந்துட்டீங்க, சாப்பிட்டீங்களா சாப்பிட்லையா, நான் வாக்கிங் வேறு வந்தோன்னே போயிட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த விஜயா வந்து மீனாவே வேலை வாங்கிட்டு இருக்கான், மற்ற பிள்ளைகள்லாம் வேலை வாங்க மாட்டேக்காள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதான் முத்து உனக்கு வண்டியும் இருந்திருக்காமலாம்மா, நீ வேலையை பாருன்னு சொல்லி அவளை அனுப்பிவிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. உண்மைதாம்மா, இந்த விஜயா வந்து இந்த மீனாவையும் இந்த முத்தையும் சமமாகவே நடத்த மாட்டேங்கான். அதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கு தான் என்ன செய்யணும்னு தெரியல. ஆனாலும் முத்து மீனாவுக்கு ஒன்றா தாங்க மாட்டேங்கான். டவார்னு வண்டியை தூக்கிட்டு போன உடனே உடனே பைக் வாங்கிட்டு வந்துட்டான் தொழில் பண்ணதுக்கு அப்படிங்கிறாங்க. முத்து சொல்கிற முத்தை பற்றி பாட்டி சொல்கிறாங்க, அதான் அவன் தங்கம், பேர் தான் முத்து, தங்கமான பையன். அவனுக்கு ஏற்ற பொண்டாட்டி வந்து கிடச்சிருக்கா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மனோஜுக்கு தான் ஏதாவது வேலைக்கு போக சொல்லு, இவன் நான் வெளிநாட்டுக்கு போவேன், அங்கே போவேன், இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு கிடக்கான், இங்கே ஏதாவது வேலை பார்க்க சொல்லு அண்ணாமலை அப்படிங்கிறாங்க. ஏம்மா பல முறை சொல்லியாச்சு, அவன் தேவையில்லாத வேலைலாம் பார்க்குறான். என்ன ஒரு சில விஷயங்களை நான் உங்கள்கிட்ட சொன்னால் மனசு கஷ்டப்படும் தான் சொல்லலை அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, ஆகா இவன் பிச்சை எடுத்ததெல்லாம் சொல்லிட்டானா ரொம்ப அசிங்கம்ல அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. உடனே ரோஹிணி ஏயும் முழிக்காங்க, ஆகா இன்னுமே நம்ம எங்கள் வீட்டில் நம்ம ரெண்டு பேர் இருந்தோம்னா அவ்வளோதான் நல்லா இருக்காது, மனோஜ் வா நான் நம்ம ரெண்டு பேரும் கடையில் சாப்பிட்டு அப்படியே நீங்கள் இன்டர்வியூ போங்க, நான் அப்படியே வேலைக்கு போயிடலாம்னு சொல்லி சமாளித்து வீட்டை விட்டு வெளில போயிடுறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, அவன் சின்ன பிள்ளையிலேருந்தே கள்ள பயலாக தான் இருக்கானே அப்படின்ட்டு இருக்காங்க அண்ணாமலைகிட்ட. அண்ணாமலை சொல்கிறாரு, ஆமாம்மா இப்படி தான் இருக்கேன் என்ன செய்ய அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே இவங்க சொல்கிறாங்க பாட்டி, இந்த முத்தும் மீனாவும் மட்டும் நல்லா பார்த்துக்கோ, அவங்க வந்து கரிச்சு கொட்டம், அவள் விஜயா கரிச்சு கொட்டும் போது நம்மளும் சப்போர்ட் பண்ணோன்னா அந்த பிள்ளைகள் ரொம்ப மனம் தளர்ந்துடும், அதான் உடனே வந்தேன். ஆனால் முத்து தனியாக அவனுக்கு வந்து ஒரு தொழில் பண்ணி கொடுக்க வைக்க அவனுக்கு சப்போர்ட் பண்ண அதை பார்க்கும்போது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ணாமலை அப்படிங்கிறாங்க. இங்கே விஜயாவுக்கு சரியான கடுப்பாகுது. ஏற்கனவே அவள் ஒரு வேலையும் செய்ய மாட்டாள், இப்போ வேறு ஒரு நாள் தான் ஆச்சு இந்த நடமாடும் பூக்கடை வச்சு, இந்த ஒரு நாள்லேயே இனியும் விளக்கறி ஆக்கிட்டாங்க. இப்படி மீனா தொடர்ந்து பூவை கட்டிக்கிட்டு இருந்தால் இனியும் தொடர்ச்சியாக விளக்கறி ஆக்கிடுவாங்க போலயே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஷாக்காகி இருக்கிறாங்க விஜயா. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.